ஸோ ஹலோ கைஸ், ஸோ இன்னொரு நம்ம இந்த நாவல்ஸ் எக்ஸ்ட்ரா ஒன்னோட எபிசோட் நைன் தமிழ் எக்ஸ்டென்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் லைக் பண்ண பார்த்துருக்கீங்க லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருக்கோங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அதுவும் இல்லாமல் அந்த ஹைப் பட்டனை தட்டி கொஞ்சம் ஹைப்பை மட்டும் ஏற்றி விடுங்க. ஸோ ஓகே கைஸ், ஒரு அபசமாக ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். ஸோ நம்ம லாஸ்ட் எபிசோடில் பார்த்த மாதிரி அந்த ஆளுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வர ஆரம்பிச்சிடறான். ஸோ எல்லாருமே வந்து அவன் உள்ளே வந்துட்டான்ற மாதிரி சொல்லி கதறிட்டு இருக்கும் போது இவன் தான் ஹவுண்ட் ஆஃப் லூசியஸ் அப்படின்றவன் சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறான். ஸோ இவன் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரொட்டகனிஸ்டான சுஹோவோட டெவலப்மெண்ட்காக தான் இவனை வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் இவன் உள்ளே வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா கிம் சுஹோ வந்து ஃபைட் பண்ணுறதுக்கு ஃபுல் ஃபோர்ஸோட வந்து போகிறான். ஸோ அப்போ நம்ம ஹீரோ வந்து தூரத்துலேருந்து எப்பயும் போல் ஸ்டோரி போகிறபடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிம் சுஹோ வந்து அவனை ஈஸியாக வந்து தோக்கடிச்சிருவான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருப்பார். யார்? நம்மளோட கிம் கை கைஜினோ ஹைஜினோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருப்பான். ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கும் போது அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக நம்மளோட கிம் சுஹோ வந்து அட்டாக் பண்ண வருவார் இல்லையா, அப்படியே வந்து தூக்கி செவத்து மேலேயே வந்து அடிச்சிருவான் அந்த லூசியஸ்ன்றவன். ஸோ இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோக்கு ஒரு நிமிஷம் என்ன நடந்துச்சுன்னே வந்து பார்த்தீங்கன்னா புரியாது. ஏன்னா அவன் எதிர்பார்த்தது ஒன்று, நடந்தது ஒன்று, அவன் எழுதுனது ஒன்று, நடந்தது ஒன்றுன்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும். ஸோ இந்த இடத்துல என்னடா நடந்துச்சுன்ற மாதிரி சொல்லிட்டு அவனே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா நின்று பார்த்துட்டு இருப்பான். ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து தப்பாக இருக்குன்றது அப்போ தான் வந்து அவனுக்கு புரிய ஆரம்பிக்குது. ஸோ அவன் என்னதான் வந்து ஸ்டார்டிங்கில் கிம் சுஹோ அமைதியாக இருந்து அவனோட பவரை வந்து யூஸ் பண்ணி அந்த எனிமையை தோக்கடிக்கிற மாதிரி காமிச்சாலும் இந்த இடத்துல எதுவுமே நடக்கலைன்றதை நம்ம ஹீரோகளால் வந்து புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அப்போ வந்து ஹே நீ ஓகேவான்ற மாதிரி சொல்லி பக்கத்தில் இருக்கவன் கிம் சுஹோகிட்ட கேட்கும்போது ஆ நான் ஓகே தான்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து சொல்கிறான். இன்னொரு பக்கம் நம்மளோட ஹீரோ வந்து இல்லை இது வந்து கரெக்டாக இல்லை, நான் வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் டைம் ஆச்சு எடுக்கணும் எடுத்து கொடுக்கணும்னு நம்ம ஹீரோக்குன்ற மாதிரி சொல்லிட்டு நம்மளோட கைஜன் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருப்பான். அப்படி பார்த்துட்டு இருக்கும் போது நயூன்னு இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து நான் எப்படின்னா ஸ்டார்ட் பண்ணுறன்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களோட ஆரோஸை வந்து ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து அவங்களோட ஆரோஸ் வந்து ஷூட் பண்ணுறாங்க. ஸ்டில் அந்த லூசியஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாடியில் வந்து அந்த அட்டாக்கை வாங்கிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்துக்கிட்டே வந்து இருக்கான், நிற்கவே மாட்டேங்கிறான். ஸோ எப்படி இவனால் இதை பண்ண முடியுதுன்னு சொல்லிட்டு நயூனுக்கு வந்து ஒரு நிமிஷம் ஒன்றுமே வந்து புரியல. ஸோ அவன் வந்து எந்த ஒரு ரீஜென்ரேட்டிவ் எபிலிட்டிஸோ இல்லை ஸ்பெஷல் எதுவுமே வந்து யூஸ் பண்ணல. ஸோ அப்புறம் எப்படி வந்து அவனால் பண்ண முடியுதுன்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ டக்குன்னு ஒரு அட்டாக் வந்து இவன் மேலே படம் வரும்போது டக்குன்னு சுஹோ வந்து பார்த்திங்கன்னா தடுத்துடுறான். தடுத்துட்டு ஹே நயூன் உனக்கு ஒன்றும் அவ்வளோ இல்லை நல்லா தானே இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நான் தான் வந்து அதை ஓனிகிட்டே கேட்கணுன்ற மாதிரி சொல்லிட்டு நயூன் வந்து கேட்குறாங்க. இப்போ ரெண்டு பேருமே வந்து ஹோல்ட் பேக் பண்ண வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நயூனுமே தூரமாக இருந்து திருப்பி வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட அந்த டாமினேஷன் காட்டுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா தூரமாக போய் அட்டாக் பண்ணுறாங்க. அடுத்த செகண்டே தூக்கி அந்த நயூனை செவத்த மேலே அடிச்சிடுறான். ஸோ ஒரு நிமிஷம் நம்ம ஹீரோக்கே வந்து இப்படி போயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக யாருனா வந்து செத்து போயிடுவாங்க. ஸோ எல்லாருமே வந்து பேக் பண்ணி எல்லாருமே வந்து சேஃபாக போங்கன்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறான். ஸோ அப்படி சொல்லும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்னோட நாவல், அதுவும் இல்லாமல் நான் எழுதின ஸ்டோரி தான் இது. அப்படி இருக்கும்போது எனக்கு ஞாபகம் இருக்க மாதிரி ஏன் எந்த ஒரு விஷயமே வந்து போக மாட்டேங்குது. ஸோ பொறுமையாக இரு பொறுமையாக இரு ஹஜினுன்ற மாதிரி சொல்லிட்டு அவனே கொஞ்சம் கொஞ்சமாக யோசிக்கிறான். ஸோ கையில் புல்லட்ஸ் இருக்குது. அப்போ வந்து பார்க்கும்போது தான் இது வந்து ஒரு ரெகுலர் மானா புல்லட் தான். ஸோ இது யூஸ் பண்ணி அவன் மேலே ஒரு ஸ்க்ராட்ச் கூட போட முடியாதுன்றது நம்ம ஹீரோக்குமே வந்து புரியுது. அப்போ தான் சரி என்னோட கிரியேஷன் அந்த மேஜிக் இருக்கு இல்லையா, ஸோ யூஸ் பண்ணி எதனா பண்ண முடியுதான்னு சொல்லிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா மானா புல்லட் வந்து மாடிஃபை பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படி பண்ணும்போது மானா புல்லோட ஆட்ரிபியூட் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகுது. டெஸ்ட்ரக்டிவ் பவர்ன்ற ஒரு ஸ்கில் வந்து சிக்ஸ்க்கு சேஞ்ச் ஆகுது. அதே மாதிரி அதுக்கு நூற்றி நாலு ஸ்பெஷல் பாயிண்ட்ஸ் தேவைன்ற மாதிரி சொல்லி கேட்குது. நம்ம ஹீரோவுமே வந்து அதை கொடுத்து அந்த புல்லட்ஸ் வந்து அக்குமுலேட் பண்ணிடுறான். ஸோ அதே மாதிரி அவனோட கன்னில் ஸ்ட்ராங்காக வந்து ஃபுல்லாக வந்து லோட் பண்ணிவிட்டு கரெக்டாக நம்மளோட ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறான். அப்படி பார்க்கும்போது அவன் வந்து டார்க் ஆட்ரிபியூட்டு. ஸோ அதனால டார்க் ஆட்ரிபியூட்க்கு ஆப்போசிட் எது? Light attribute. So அதனால வந்து இதுதான் லைட் புல்லட்ஸுன்ற மாதிரி சொல்லிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா லைட் புல்லட்ஸை கரெக்டாக வந்து அவன் மேலே வந்து ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறான் லூசியஸ் மேலே. அது கரெக்டான அட்டாக்மே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுது. ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கும்போதே வந்து எல்லாருமே வந்து பொறுமையாக வந்து பார்த்துட்டு இருப்பாங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோவுமே கரெக்டாக வந்து ஷூட் பண்ணுவானா, அப்போ வந்து யாரா இவன்ற மாதிரி சொல்லிட்டு அவனுமே லூசியஸ்மே வந்து பார்த்துட்டு இருப்பான். எனக்கு தெரிஞ்சு நான் கரெக்டாக டைம் வந்து வாங்கி கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன்ற மாதிரி சொல்லி பார்த்துட்டு இருக்கும் போதே நம்மளோட சுஹோ எந்திரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வரான். ஸோ ஏன்னா ஸ்டோரியோட ஹீரோ இல்லையா, ஸோ அதனால அவன் கரெக்டாக அவனோட ஃபைனல் அட்டாக் வந்து ஃபுல் சார்ஜோட உள்ளே வந்து வரான். வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவனை அந்த இடத்துல வந்து தோக்கடிச்சு இந்த ஃபைட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிடுறான். ஸோ நம்மளோட சுஹோ கையில் தோத்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரியில் எப்படி இருந்துச்சு அதே மாதிரி ஆயிடுச்சு. பட் அன்யூஸ்வலாக ஃபர்ஸ்ட் ப்ளோவில் முடிய வந்தது கொஞ்சம் டைம் ஆகி நம்ம ஹீரோ வந்து இன்வால்வ் ஆகி இன்னொரு ஹீரோ ஜெயிக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டாங்க. ஸோ கதை கன்ஃபியூசிங்காக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஓரளவுக்கு தெளிவாக தான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் இந்த வீடியோவில் மூணு சாப்டர்ஸ் வந்து கவர் பண்ணியிருக்கேன். ஸோ லாஸ்ட் வீடியோவில் சொன்னீங்க இல்லையா, ஒரு சாப்டர் ரெண்டு சாப்டர் வேணான்னு சொல்லிட்டு, ஸோ அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு மூணு சாப்டர்ஸாக வந்து கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இடத்துல இந்த ஃபைட்டுமே கிம் சுஹோ கையால் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிடுறாங்க. ஸோ அப்போ வந்து நயூனுக்கு வந்து டேமேஜ் ஆயிருக்குமா, அப்போ சுஹோ வந்து ஏ நயூன் ஓகேவான்ற மாதிரி சொல்லிட்டு போகும்போது கையை வந்து அவள் தட்டி விட்டுறா. ஸோ அப்போ அவனுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் சரி விட்டுரு அவளை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ தூரமாக இருந்து நம்மளோட ஹா ஹாஜின் இருக்கா இல்லையா, அவன் என்ன சொல்கிறான்னா நயூன் இருக்கா இல்லையா, ஸோ நயூனோட அண்ணனான அவன் வந்து இவளை வந்து பார்த்துப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து சவுண்டாக சொல்லிட்டு மனசுக்குள்ளே வந்து அப்படி தானே கதை போயிட்டு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு மாதிரி லைக் டிஃப்ரெண்ட்டாக வந்து பேசுவான். அப்படி பேசுறதை கேட்டு நயூனுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. ஏதோ பிரச்சனை இருக்குன்ற மாதிரி தான் வந்து காட்டுறாங்க. என்ன விஷயம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து சொல்லலை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ வந்து பயங்கரமாக கோவப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப் இப்போ என்ன நீ சொன்னன்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க பயங்கர கோவப்பட்டு நம்ம ஹீரோ வந்து பார்க்குறாங்க. அப்போ வந்து ஏன் வந்து இப்படி சொன்னன்ற மாதிரி சொல்லிட்டு சுஹோவுமே வந்து நம்ம ஹீரோவை பார்த்து கேட்குறான். அப்போ வெளியே வந்து காட்டுறாங்க நிறைய ஃபைட்லாம் வந்து போயிட்டு இருந்துச்சு இல்லையா. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ஒருத்தவங்க வந்து ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்காக வராங்க. பேரை வந்து யூனாமா மிஸ் யூனுன்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஸோ அவங்க வந்து இந்த கிரவுண்டில் இருக்க மான்ஸ்டர்ஸ்லாம் வந்து கிளியர் பண்ணி அச்சுன்றப்பா சொல்லிட்டு சொல்லும் போது அப்போ அது கேட்டதுக்கு ரொம்பவுமே சந்தோஷன்றமா சொல்லிட்டு இவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ மியூசியம்குள்ளே என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது மியூசியம்குள்ளே மூணு கியூப் கேடட்ஸ் வந்து இருந்தாங்க, அவங்களே வந்து முடிச்சிட்டாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு சொல்கிறாங்க. யார் யாருன்னு கேட்கும் போது தான் சொல்கிறாங்க சாய் நயூன் கிம் சுஹோ அப்படின்ற மாதிரி. கிம் சுஹோவோட பேரை சொன்னோன்னே உடனே உள்ளே வந்து இவங்க ஓட ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு இன்னைக்கு கரெக்டான டைம்னு நினைக்கிறேன், இன்னைக்கு நான் சீக்கிரமாக போய் அந்த கிம் சுஹோவை பார்த்து எப்படின்னா வந்து பேசிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிம் சுஹோ உள்ளே இருக்கிறத பார்த்தோன்னே அவங்க வந்து யூனுன்றவங்க வந்து ஓடுறாங்க. மிஸ் யூன் வந்து கிம் சுஹோவை பார்த்துட்டு ஓடும் போது உள்ளே போகும்போது கரெக்டாக நம்ம ஹீரோவுமே ஆப்போசிட்டில் தான் வருவான். ஸோ யார்கிட்ட வந்து நான் கேட்கறதுன்ற மாதிரி சொல்லிட்டு பார்க்கும்போது நம்ம ஹீரோ வந்து வருவான். ஸோ இவன்கிட்ட கேட்போன்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட வந்து அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம ஹீரோ வந்து ஆமாம் கிம் சூஹோ உள்ளே தான் இருக்கான்ற மாதிரி சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுவான். இது கேட்டு அவங்க தேங்க்ஸுன்ற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போயிட்டு அதுக்கப்புறமா திரும்பி இவனுக்கு எப்படி நான் கிம்சுவோ தான் பார்க்கறதுன்னு தெரியுன்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா என்ன விஷயம்னு சொல்லிட்டு காட்டவே இல்லை. ஸோ அதுவும் இல்லாமல் இப்போ நம்மளோட ஹீரோ வந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு உக்காந்துடுறான். உட்காந்துட்டு ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து யூன் சிஹாங்க அவ பார்ப்பேன்னு சொல்லிட்டு நான் யோசிக்கவே இல்லை. அவள் வந்து இங்கே வர்றதுக்கும் ஸ்டோரி லைன் மாறுறதுக்கும் எதனா சம்மந்தம் இருக்கான்னு தெரியல. சரி ஓகே பார்ப்போம். இந்த ஸ்டோரி படி என்னோடய கேரக்டர் வந்து நல்லாவுமே இன்வால்வ் ஆகிருக்கு. அதுவும் இல்லாமல் என்னோடய ஓவரால் இம்பேக்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தாலுமே வந்து அந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து இருக்காதுன்னு நினைக்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து பார்க்குறான். பட் நம்ம ஹீரோலாம் வந்து இந்த இடத்துல இன்வால்வ் ஆகாமல் இருந்திருந்தால் இந்த ரெஸ்ட் ஆஃப் the story வந்து ஸ்மூத்தாக வந்து போயிருக்கும்னு நினைக்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கான். ஸோ அதுவும் இல்லாமல் நான் பண்ண டிஃப்ரென்ஸ் படி வந்து இந்த இடத்துல எதுவும் மாறாதுன்னு நான் வந்து நம்புறேன்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் ஐயோ நான் கம்ப்ளீட்டாகவே மறந்துட்டேன்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து அப்போ தான் யோசிக்கிறான். ஏன்னா இந்த ஸ்டோரிக்கு கோ ஆத்தர்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருந்தானாமா. ஸோ அதனால அவன் இங்கே இருக்கிறதுனால அவனோட நாவலை வந்து ரீமேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதை நம்ம ஹீரோக்கு இப்போ தான் வந்து புரியுது. ஸோ அதனால இமெயில் மூலியமாக தான் கான்டாக்ட் வந்து பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு இமெயிலில் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கான்னு சொல்லி பார்ப்போன்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து யோசிக்கும் போதே ஒரு மெசேஜ் வந்து பார்த்திங்கன்னா வருது. உள்ளே வந்து கிரிட்டிசிசம்ன்ற மாதிரி சொல்லிட்டு மெசேஜ் வந்து எழுதியிருக்கு. ஸோ அப்படி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் ஸோ கதைப்படி வந்து ப்ரொட்டகனிஸ்ட்டுக்கு எதுவும் அந்தளவுக்கு டான்ஸர் வர மாதிரி வந்து இல்லை. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து போயிட்டே இருந்துச்சுன்னா ப்ரொட்டகனிஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்து தோற்று போயிடுவான். ஸோ அதனால உங்களோட ரீடர்ஷிப்பை வந்து நீங்கள் ரொம்பவுமே போரிங்காக வந்து எடுத்துகிட்டு போகிறீங்க. ஸோ இதனால நான் வந்து ஒரு சேஞ்ச் வந்து பண்ண போகிறேன். ஸோ இதுக்கு மேலே வர ஹீரோ வில்லன்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ இவங்களோட பவர்ஸ்லாம் வந்து ரொம்பவுமே அதிகமாக வந்து இன்க்ரீஸ் ஆயிருன்ற மாதிரி சொல்லிட்டு எழுதியிருக்கு. ஸோ இந்த இடத்துல இந்த வீடியோ நம்ம எண்ட் பண்ணிக்கலாம் கைஸ். ஸோ ஆக்சுவலாக இன்றைக்கான வீடியோ வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக நம்ம ஒரு ஒரு எபிசோட்லேயும் ஒரு ஒரு சாப்டர் தான் கவர் பண்ணிகிட்டு இருந்தோம், பொறுமையாக போகலான்னு சொல்லிட்டு. பட் மோஸ்ட்டாக வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போங்கன்ற மாதிரி சொன்னீங்க. ஸோ அதனாலே வந்து இந்த வீடியோவில் நான் மொத்தம் மூணு சாப்டர்ஸ் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் நம்மளோட ஹீரோவோட பவருமே வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் இதில் நம்ம வந்து முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வரப்போகிற வில்லன்ஸோட பவர்ஸ்லாம் வந்து பயங்கரமாக பூஸ்ட் ஆகிருக்கும். ஸோ யா இந்த எபிசோட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் உங்களை மீட் பண்ணுறேன். So bye guys.